ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். மாத பலன் மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். ரிஷபராசி நேயர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்? குடும்பத்தின் மீது பற்று உள்ளவர்கள் நீங்கள், வருமானத்தின் மீது மிகுந்த அக்கறை உடையவர்கள், நிதானம் கலந்த திறமையான பேச்சு உடையவர்கள், எதையும் நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், பேச்சில் அழகும் நளினமும் இருக்கும். அது மூலியம் பல காரியத்தை நீங்கள் சாதிப்பீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக இருந்து நேர்த்தியுடனும் செய்து முடிப்பீர்கள். காசு பணம் எப்பொழுதும் உங்களிடம் இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். தன் குடும்பத்துக்காக உழைக்க வேண்டிய கட்டாயம் எப்பயும் உங்களுக்கு இருக்கும். அந்த மனப்பக்குவமும் மன உறுதியும் அந்த மன பொறுப்பும் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். நீங்கள் பொதுவாகவே ஒரு அழகுடையவராக இருப்பீர்கள். வாங்க பலனுக்கு போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி சுக்கிரன் தாங்க அதிபதி, ஓகேங்களா? அப்போ 1 கோடி 6 கோடி அவரே வர்றாரு இல்லைங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 கோடி உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 9லேயே பார்த்தீங்கன்னாக்கா அவர் பயணிக்கிறார், ஓகேங்களா? ரைட்டு, மகரத்திலேயே பயணிக்கிறார், ஓகேங்களா? அப்போ இவருக்கு வீடு கொடுத்தவர் என்ன பண்ணுறாருங்க? சனீஸ்வர பகவான் மகர சனி 9 கோடி பாக்கியாதிபதி தன் சாணத்துக்கு பண்ணல 10ல் போய் ஆட்சி பெறாருங்க, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி நல்லா சிறப்பாக இருக்கிற மாதிரி தான் அம்சம், ஓகேங்களா? ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரன் இன்னும் யார் பயணிக்கிறாங்க பார்த்தோம்னாக்கா, அதாவது 7 கோடி 12 கோடி இப்போ செவ்வாய் பயணிக்கிறாருங்க. அப்போ 7 கோடி பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 9ல் 1 கோடி 6 கோடி செவ்வாயோட பயணிக்கிறார், ஓகேங்களா? அப்போ வந்து செவ்வாய் வந்து அவங்க உச்சம் பெறார், ஓகேங்களா? Right, okay. அப்போ திருவோணம் 4 நீச்சம் பெறாரு, இருந்தால் பரவாயில்ல, அங்கே உச்சம் பெறார், ராசி பெறாரு. அது சப்ஜெக்ட் போக வேண்டாம். ரைட், ஓகே, பார்த்துக்கலாங்க. Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதே மாதிரி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா 12 கோடியும் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 9ல் உச்சம் பெறாருங்க மகரத்தில், ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் இல்லைங்களா? அப்போ 9 கோடி. அப்போ சனீஸ்வர பகவான் யார் பார்த்து அவர் கூட யார் பயணிக்கிறோம் அப்படி கணக்கு எடுத்துருவோம் அப்படி, ஓகேங்களா? ரைட். அப்போ 2 கோடி 5 கோடி பார்த்தீங்கன்னா புதன் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 10ல் பார்த்தீங்கன்னாக்கா மகரத்தில் ஆட்சி கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் பயணிக்கிறார், ஓகேங்களா? அப்போ 5 கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு அதாவது 10ல் மகரத்தில் இது கும்பத்தில் பயணிக்கிறாருங்க, ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரோட இன்னும் யார் பயணிக்கிறார்? 4 கோடி சூரியன் சிம்ம சூரியன் பயணிக்கிறார். அப்போ தன் சாணத்துக்கு 7ல் போய் அமர்ந்து 4ஆம் இடத்தை அவரே பார்க்குறாரு, ஓகேங்களா? ரைட். அப்போ 3 கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 6ல் துலாமில் பயணிக்கிறார், ஓகேங்களா? ரைட். அப்போ 8 கோடி 11 கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 8 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல் ராசி 12ல் மறைஞ்சிருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ஓகேங்களா? அப்போ இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 2ல் ராசிக்கு 12ல் போய் மறைஞ்சிருந்து அது 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. ரைட், ஓகேங்களா? ரைட்டு. அப்போ 11ஆம் இடத்துல ராகு இருக்காங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணலாம் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகம் தந்தையாரை தேடி போகக்கூடிய அணுகுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த தாட்டி ஒரு விமோசனம் கிடச்சிடாதா அப்படின்னு ஒரு பாக்கியத்தை நம்ம தேடி கூடிய போகக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்குள்ளே பெரிய மனுஷன் தருமகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி ஆளுங்களை போய் அணுகுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் தந்தையாரோட உதவிகளை நம்ம நாடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பாக்கியங்கள் இதை கிடைக்கக்கூடிய பாக்கியத்துக்கு கிடைக்குமானா அவர் 6 கோடி வர காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்காக நம்ம வந்து விரயம் பண்ணுறது செலவு பண்ணுறது. ஓகேங்களா? அந்த மாதிரி இக்கட்டுக்குள்ள வருங்க. அதே மாதிரி வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கேயும் நம்ம வந்து கடன் வாங்கி யாருக்கு பேச்சு கொடுத்தோ நம்ம மாட்டிக்கூடாது. அது நல்ல ஒரு பாயிண்ட் தான் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷார் சுதந்திரமாக இருப்பது நல்லதுங்க. அதாவது நீங்கள் ஒரு கடன் பட்டிருக்கிறீங்க, ஒரு பிரச்சனை இருக்கிறீங்க, ஆல்ரெடி ஒரு பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க, ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது, ஒரு கடன் கட்டிட்டு வட்டி கட்டிட்டு இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாக்கியத்தில் ஏதோ ஒரு அமைப்பில் இந்த காலகட்டங்களில் அந்த பிரச்சனைகளை தீர்வு கண்டுருவீங்க. ஓகேங்களா? ஒரு டேஷன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு வலி வேதனையாக இருக்கட்டும், நோய் நொடியாக இருக்கட்டும், ஓகேங்களா? அது பங்காளி பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு அதாவது கவர்மெண்ட் வேலை நம்ம விட்டு விட்டு போகுதுங்கிற ஒரு பாயிண்டப்பாக இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வளர்ப்பு தாயோட தாய்மாவோட அனுகிரகம் இந்த காலகட்டம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய பாயிண்டப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது நம்ம பிரச்சனைக்கு உண்டான தீர்வு இந்த மாதம் கிடைக்கும், கண்டிப்பாக தீர்வு கிடைக்கிறதுக்கான பாயிண்ட் வந்து மாதங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட்டும் கிடைக்குங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதுசாக கல்யாணத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது, ஓகேங்களா? கூட்டாளிக்காக செலவு பண்ணுறது, ஓகேங்களா? நம்ம காலகட்டங்களில் ஒரு கல்யாணமும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமாக பொறுத்து பண்ணுறது நல்லதுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கூட்டு தொழில் மூலிமா நம்ம வந்து கொஞ்சம் விரயத்தை பண்ணுறது, கொஞ்சம் ஏமாற்றம் அடையிறது, கல்யாணம் புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறது, இப்போ ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விரயம் இது இந்த மாதிரி கொடுப்பாங்க. அது வெளியூர் பயணம் இதெல்லாம் கொடுப்பாங்க. தேவையில்ல அழைச்சி தேவையில்ல பயணத்தை கொடுப்பாங்க. மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதனமாக இருங்க. தூரத்து பயணம் ஆன்மீக பயணம் கண்டிப்பாக போகக்கூடிய பாயிண்ட் கிடைக்குங்க. அதான் பார்த்து அது நல்ல ஒரு ஆதாயம் தான். இருந்தாலும் பார்த்தா அது கொஞ்சம் உங்களுக்கு திருப்திகரமாக இல்லாமல் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வருமானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் நம்ம சுயமாக தொழில் பண்ணலாம், சொந்தமாக தொழில் தொடங்கலாம், ஒரு எண்ணங்கள் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா தொழில் மூலியமாக நல்லா செயல்துறை மூலியமாக நல்லா வருமானத்தை பார்க்குறது அது நல்லா நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டப்படி படித்தவங்களும் சரி, படித்த படிப்பு வேலை தொடரவும் சரி, இந்த காலகட்டங்களில் அந்த பாயிண்ட் நல்லா இருக்குதுங்க. அப்போ அது மூலியமாக நம்ம அனுகூலம் பண்ணுறது, லாபம் ஓடுறது, இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய பாயிண்ட் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்குண்டான அனுகூலம் அதுக்குண்டான பாயிண்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பு ஒரு கொடுப்பனை கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக கட்டாயமாக நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்கள ஒரு பட்டப்படி படிக்க வைக்கிறது, ஓகேங்களா? அது இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நம்மளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தா கொடுப்பாங்களே தவிர எடுத்தோன்னு கொடுக்க மாட்டாங்க அந்த காலகட்டங்களில், ஓகேங்களா? அப்போ 10ஆம் மதிப்பு நல்லா வலுவாக தான் இருக்கிறாரு. வலுப்படுத்தி கொடுத்தா 2 கோடி 5 கோடி அங்கே போய் இருக்கிறான்னு கேட்டாக்கா, அதாவது அப்போ 4ஆம் மதிப்பு நாங்கள் நல்லா தான் இருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் எப்படி கொடுக்கணாக்கா நம்மளுக்கு ஸ்தானம் அது கொஞ்சம் இக்கிட்ட நடந்துடும். ஆனால் இக்கிட்டு படி தான் கொடுப்பாங்க. எதுங்க வருமானம் சரி, குழந்தைங்களோட படிப்பும் சரிங்க. இந்த மாதிரி பாயிண்ட் அப்போ நம்மளுக்கு மாற்றி மாற்றி இந்த மாதிரி பாயிண்ட் அப்போ ஏற்படுத்தி தான் கொடுப்பாங்களே தவிர எடுத்தோன்னு நம்ம கொடுப்பான்னு கேட்டால் கொடுக்கக்கூடிய பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க, ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக கிடைக்குமான்னு கண்டிப்பாக கிடச்சிருங்க. அப்போ நம்ம வந்து எதிர்நீச்சல் போட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்தில் வந்து நம்ம சொத்து பத்து இருக்குது ஒரு அதுவும் பார்த்தீங்கன்னா அது இதே போல தாங்க. அப்போ குழந்தைங்கள ஒரு தேவை செய்கிறோம். அப்போ குழந்தைங்க புதுசாக நம்ம இப்போ தான் கன்சியூ ஆகிறாங்க, குழந்தைங்களை வந்து கன்சியூ ஆகிறாங்க, ஓகேங்களா? அப்போ அவங்களோட மொத்த தேவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இக்கட்டு கொடுத்தா மறுபடியும் கன்சியூ ஆவாங்க. இப்போ பிரசவம் ஆகுதுன்னு கேட்டால் கொஞ்சம் அலசல் கொடுக்குங்க. இந்த நல்ல நல்ல சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம் தாங்க, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் கொடுப்பாங்களே தவிர மற்றபடி எடுத்தோன்னே நம்மளுக்கு நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க கேட்டால் கொஞ்சம் பாயிண்ட்டை கொஞ்சம் கொடுப்பாங்க, கொஞ்சம் இக்கு வச்சு வச்சு தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, மாந்திரிக சம்மந்தப்பட்டவங்க, ஜோதிட சம்மந்தப்பட்டவங்க, ஓகேங்களா? கலைத்துறை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் வரும். ஆனால் இக்குகள் வச்சு கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து கொடுப்பாங்க, ஆனால் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ரைட்டு. அதே மனைவழி பாரம்பரிய சொத்து தான் இந்த மாதிரி காரணத்தை எல்லாம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டு தான் வருமே தவிர தொடர்முறை அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு அலுவலகத்தை நம்ம ஒரு பாயிண்ட் அப் இருந்தாலும் சரி, பேங்க் லோனாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி பாயிண்ட் அப்பில் தான் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா? காலகட்டங்கள்லாம் உயர்கல்வி படிக்கிறவங்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அது தாயார் சார் நல்லா இருக்குது, ஓகேங்களா? உங்கள் உடல்நிலை சுகஸ்தானம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குதுங்க. அது ஒரு பாயிண்ட் நல்லா நல்ல சுகமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. உயர்கல்வி படித்த இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக அவங்க படித்த படிப்புலேயே தொழில் தொடங்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த ஒரு பாயிண்ட், ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அது படித்த படிப்புக்கு உண்டான பட்டத்தை வாங்கிட்டு அதுக்கு உண்டான ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அது மூலியமாக நல்லா ஒரு ஹையஸ்டான சம்பளத்தை பெறக்கூடிய அமைப்பு. இல்லை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் போக போக இந்த மாதங்களில் ஜாயிண்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தது இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு வண்டி வீடு வாகனம் அமையக்கூடிய அமைப்பு, தாயாரோட ஒரு நல்ல இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஓகேங்களா? அதே இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சுகபோகமாக நம்ம அமையக்கூடிய அமைப்பு. நம்ம வீடு வண்டி வாகனம் நம்ம தாயோட சுகபோகத்தை இந்த மாதங்களில் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. நல்லா ஃபேவரட்டாக கால்நடை சம்மந்தப்பட்ட விஷயம் நம்ம நல்லாவே இருக்கும். அதே கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்தும் நம்மளுக்கு நல்லா இருக்கும், வெற்றி கிடைக்கும். ஊரு விட்டு ஊர் போயிட்டு வரதுல நம்ம நல்லா இருக்கும். LIC policy, insurance policy போகிறது இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதே வெளியூர் பயணம், தூரத்து பயணம் நல்லாயிருக்கும். கும்பாபிஷேகம் இந்த மாதிரி கிரிவலம் இந்த மாதிரி மலை சுற்றி வர பகுதி இந்த நல்லா இந்த பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது பெரிய முதலீடு போட்ட இடத்த நம்ம வேலை பார்க்குறது, பெரிய முதலீடு போட்ட கல்லூரியில் நம்ம படித்து படிக்கிறது, ஊர் விட்டு ஊர் போய் படிக்கிறது, மாவட்டம் மாவட்டம் படிக்கிறது, நாடு விட்டு நாடு ஊர் போய் படிக்கிறது, இந்த காலகட்டம் எல்லாம் அனைத்து சிறப்பாக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய மூத்த சகோதர சகோதரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வீண் செலவுகள் பண்ணாலும் சுக விரயமாக தான் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க ஆசைகள் ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் ரொம்ப மனக்கணக்கு ரொம்ப அதிகமாக அவங்க போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனம் வரப்பு நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான யோகத்தை கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாவது கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான ஒரு நம்மளுக்கு ஒரு மோட்டிவ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு ரகசிய ஒரு தொடர்பில் ஏற்படும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. ஆண்கள் பெண்கள் விஷயத்தை பெண்கள் ஆண்கள் விஷயத்தை உஷாராக வந்தால் போதுங்க. ஓகேங்களா? அது வந்து இந்த காலம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான அம்சத்தை பெறுவீங்க. இது பார்த்து பயணிச்சிங்க, நல்லா இருக்குங்க. ஓகேங்களா?
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.